ஜுவல்ஸ் பண்ணாலும் சரி, இல்லைன்னா எலக்ட்ரானிக் பொருளோ எந்த பொருளோ என்ன பொருள் நீங்கள் பண்ணாலும் என்ன செய்வீங்கன்னு சொன்னால், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்சேல் கடை. சாக்லேட்லாம் மொத்த கடை, சாக்லேட்லாம் வாங்குற மாதிரி மொத்த கடைகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலையிலே டியூட்டி முடிச்சுட்டு வந்துட்டோம். தம்பி ஸ்கூல் போயிட்டு வந்துட்டாப்புல. நேற்றும் போனாங்க, இன்றைக்கும் போனாங்க தம்பி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வாரம் மட்டும் ஸ்கூல் இருக்கும். அதுக்கப்புறம் லீவுன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. அந்த அம்மா சொன்னாங்க, இந்தோனேஷியா அம்மா சொன்னாங்க. இப்போ ஸ்கூலுக்கும் போயிட்டு வந்துட்டான். 7 மணிக்கா, 7:30க்கு போயிட்டு 8:30க்கு வந்துட்டான். பரீட்சை நடக்கு. இந்த ரூமில் தான் உட்காந்துருக்கான், கேம் விளாண்டுட்டுருக்கான். இந்த இருக்கு பாருங்க இந்த ரூமில். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் போய் காலையில் சாப்பாடு என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து கஞ்சி தான். கஞ்சி அரைச்சி மோர், வெங்காயம், பச்சை மிளகாலாம் போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். அதுதான் இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு அடுத்த வேலை என்ன வேலைன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடைக்கு வந்திருக்கோம் ஜாமான் வாங்குறதுக்கு. சமையல் பண்ணலை, இனிமேல் தான் சமைக்கணும். இவங்க அந்த கேரமல் வாங்க சொல்லியிருந்தாங்க, ஜெல்லி. அது எவ்வளோ வருதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த இருக்குல்ல அந்த டப்பா 3.50 போட்டு பார்த்தீங்களா, அந்த டப்பா தான். ஒரு 3 பாக்ஸ் வாங்கிடுவோம். அப்புறம் பால், மோர் வாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. வாங்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அந்த அம்மாவுக்கு சொன்னது ஜாமான்லாம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு இப்போ நம்மளுக்கு வந்து ரைஸ் மில்லில் போய் அந்த கம்மம்புல், இப்போ இங்கே அடிக்கிற வெயிலுக்கு கம்மம்புல் கஞ்சி, அப்புறம் பழைய கஞ்சி அதான் வச்சு சாப்பிட்டுருக்கோம் காலையில் டிஃபனுக்கு. அதனால் இப்போ கம்மம்புல் காலியாயிட்டு, அதனால் இப்போ ரேஷனுங்க பாருங்க, ரைஸ் மில்லில் போய் வாங்குறதுக்காட்டி இப்போ போய்கிட்டு இருக்கோம். இப்போ வாங்க பார்த்தீங்கன்னா மேடத்துக்கு அந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். இப்போ ரைட் சைடில் இருக்குது பாருங்க, உங்களுக்கு காமிக்க உள்ளே போய். கம்மம்புல் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 5 ரியால். நம்ம ஊருக்கு கிட்டத்தட்ட 100 ரூபா கிட்ட இருக்குது. இந்த இருக்கு பாருங்க, இதுதான் ரைஸ் மில்லு. நம்ம ஊர் மாதிரியே ரைஸ் மில்லு. ஒரு கிலோ திரிக்க பார்த்தீங்கன்னா 1 ரியாலு. கோதுமை புல் எதுனாலும் திரிக்கினாலும் 1 ரியாலு தான். உங்களை உள்ளே போய் காமிக்கிறேன். இதாக இருக்கு பாருங்க ரைஸ் மில்லு. இதுதான் ரைஸ் மில்லு. கொய்
الحمد لله. صورة
ஏ வீடியோ
هندية.
ஏ இந்த இருக்கு பாருங்க, மக்காச்சோளம் இருக்குது, கோதுமை இருக்குது, ஒவ்வொரு ஊர் கோதுமை இதெல்லாம். அதுக்கப்புறம் இது இருக்குது ஒயிட் சோளம். இது பார்த்திங்கன்னா அந்த கம்மம்புல், சிவப்பு புல்லும் இருக்குது,
قال لي هذول انا قلت له وقلت له ما
இதுவும் இருக்குது. இது ஒரு கம்மம்புல்.
الحي كان بمشي لي في القسم يا معيده، قال لي بمشي لي.
لا مش القسيم هرب هناك.
هاي.
انت عارف مشينا ليه ويا هناك، مشينا ليه في مفتوحة هنا.
நம்ம இந்த பூண்டு தான் வாங்க போகிறோம். வந்துருக்கு பாருங்க, தெரியுதா?
اقسم بالله دورنا ليه يوم العيد، يوم في عيد رمضان.
ஒரு கிலோ 5 ரியால்.
والله انت وسالنا منه جبت الشارع اللي كان ساكن.
திருச்சி கேட்டாலும் தருவாங்க.
والله سألنا منه
திரிக்கிறதுக்கு ஒரு கிலோவுக்கு வந்து 1 ரியால். நம்ம ஊருக்கு கிட்டத்தட்ட 22 ரூபா வரும் ஒரு கிலோ திரிக்க. இந்த அரைக்காங்கிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்மங்கூழ் வாங்கியாச்சு, மாவும் திரிச்சிட்டோம். இப்போ ரூம் போக வேண்டியதுதான். போயிட்டு சமையல் என்ன வேலைன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து மத்தியானம் சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. மணி பார்த்தீங்கன்னா 2 மணி ஆகிட்டு சாப்பிட்றதுக்கு. பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, பீன்ஸ் பொரியல், அப்புறம் சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காலாம் போட்டு சாம்பார் வச்சுருக்கோம் பாருங்கள். அதுக்கப்புறம் சாலடு கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கு. அப்புறம் தொட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா அப்பளம், சோத்து வடகம், அப்புறம் சைடிஷ் பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 பொரிச்சிருக்கோம். வாங்க நீங்களும் சாப்பிட வாங்க. சாப்பிட்டுட்டு அடுத்த வேலைகள் என்ன வேலைகள் வருதுன்னு பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து saudi யில் வந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னா, டூரிஸ்ட் விசா இருக்கு இல்லையா, டூரிஸ்ட் விசால வந்து யார் யார் வராங்களோ, எந்த நாட்டிலேருந்து வந்தாலும் சரி, அவங்களுக்கு ஃபுல்லாக எப்படின்னா saudi யில் வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாகவே எல்லா இடமும் சுற்றி பார்ப்பீங்க. சுற்றி பார்த்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜாமான் ஏதாவது பர்ச்சேஸ் என்ன நீங்கள் என்ன ஜாமான் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி தான், ஜுவல்ஸ் பண்ணாலும் சரி, இல்லைன்னா எலக்ட்ரானிக் பொருளோ எந்த பொருளோ என்ன பொருள் நீங்கள் பண்ணாலும் என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னால் அந்த பில்லை வந்து நீங்கள் என்ன செய்யணும், பத்திரமா வச்சுக்கணும். சரியா? எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பில்லில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து அந்த வாட் போட்டிருப்பாங்க. அதாவது வரி என்ன வரி, இப்போ அந்த நீங்கள் என்ன ஜாமான் வாங்கினீங்க, அந்த ஜாமானுக்கு எவ்வளோ பில்லு, அந்த பில்லுக்குள்ள வரி எவ்வளவு அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருக்கும். ஓகே, அந்த பில்லை ஃபுல்லாக நீங்கள் பத்திரமா நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் saudi யில் வந்து சுற்றி சுற்றி பார்த்து இது முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எப்போ நீங்கள் ஊர் திரும்புறீங்களோ, எந்த நாட்டுக்கு போறீங்களோ அந்த நாட்டுக்கு நீங்கள் போகக்கூடிய நேரத்தில் இப்போ நம்ம saudi இப்போ எந்த ஏர்போர்ட்டில், அதாவது ஜித்தாலையோ ரியாத்லேயோ எந்த ஏர்போர்ட்லேருந்து நீங்கள் கிளம்புறீங்களோ அந்த ஏர்போர்ட்டில் நீங்கள் இந்த பில்லை கொண்டு போய் காமிச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் எத்தனை பில் வச்சிருந்தாலும் சரி அத்தனை பில்லுக்குமே உங்களோட பில்லை வாட் போட்டிருப்பாங்க பாருங்க, வரி போட்டுருவாங்க பாருங்க, அந்த பில்லுக்குள்ள வரி ஃபுல்லாக அந்த வரியை ஃபுல்லாக என்ன செய்றாங்க, ரிட்டர்ன் பண்ணிடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு நல்ல விஷயம் பார்த்தவங்க. அதாவது இந்த சிஸ்டம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா துபாயில இருக்கு. இந்த சிஸ்டம் வந்து துபாயில இருக்குது. இப்போ ஆமா, துபாயில வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து இருக்குது.
எப்பவும் இருக்கா? இப்போ
ஏன்னா டூரிஸ்டர்கள் ஃபுல்லா இந்த இது வந்து ஒரு என்ன சொல்றது, இது வந்து ஒரு ஆஃபர் மாதிரி, ஒரு சலுகை மாதிரி, டூரிஸ்டர்களுக்கு ஃபுல்லாக ஒரு சலுகை மாதிரி அவங்க கொடுக்குறாங்க. அதாவது எந்தெந்த நாட்டில் டூரிஸ்ட் விசா வந்து அவைலபிள் இருக்குதோ அந்த நாட்டுல இருந்து நீங்க வந்தீங்க அப்படி saudi க்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னா saudi யில இருந்து நீங்க ரிட்டர்ன் போகும்போது நீங்க எந்த ஏர்போர்ட் வழியா நீங்க போறீங்களோ அந்த ஏர்போர்ட்ல இந்த பில்லை காமிச்சு நீங்க அந்த உங்களோட வரி பணத்தை நீங்க திருப்பி பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு பார்த்துவாங்க. இது ஒரு நல்ல ஒரு விஷயம். இப்போ நீங்க ஹஜ்ஜிக்கு வருவீங்க, ஹஜ்ஜியோட இது கிடையாது, ஹஜ்ஜிலேயோ உம்ராலேயோ அந்த மாதிரி விசால வந்தீங்க அப்படின்னு சொன்னா இது வந்து அவைலபிள் கிடையாது. இந்த பில்லை வந்து நீங்க வரியை வந்து நீங்க ரிட்டர்ன் வாங்க முடியாது. டூரிஸ்டர் விசால வந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த சலுகை. ஓகே, ஆமாம், டூரிஸ்ட் விசால நீங்கள் வந்திருக்கீங்க, ஒரு மாதம் விசாலையோ 2 மாதம் விசாலையோ நீங்கள் வந்திருக்கீங்க, ஃபுல்லாக சுற்றி பார்க்கிங்க, நீங்கள் ஜாமான் நிறைய ஜாமான் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பில்லை ஃபுல்லாக பத்திரமா வச்சுக்குவாங்க.
எப்பவும்
பத்திரமா வச்சுட்டு நீங்கள் கிளம்பும் போது ஏர்போர்ட்டில் அந்த பில்லை காமிச்சு உங்களோட வரி பணத்தை வந்து நீங்கள் திரும்பி வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு நல்ல இதாக இருக்குது. நீங்கள் வந்து எல்லாரும் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வெளியே கிளம்பியாச்சு. அதாவது நம்ம இந்த காலேஜ் போகிறாங்க இல்லையா, அந்த பொண்ணு ஃபோன் பண்ணி எனக்கு வந்து காஃபி அட்ரஸில் போய் எனக்கு காஃபி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. காஃபியும் அவங்களுக்கு ஏதோ கேக் ஏதோ வாங்கணுமா, அதனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து காஃபி அட்ரஸ்க்கு வந்து போய்கிட்டு இருக்கோம். பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம அது எங்கே இருக்குன்னா நம்ம எப்பவும் போவோம் இல்லையா, அந்த மேக்டொனால்ட்ஸுக்கு கொஞ்சம் தள்ளினாப்பில் இருக்குது. மேக்டொனால்ட்ஸுக்கு கொஞ்சம் தாண்டி அது போக பார்த்தீங்கன்னா நம்ம மேடம் வருவாங்க தெரியுமா, நைட் நேரம் அந்த இதுக்கு வருவாங்க பாருங்கள், இது மேக்கப் கிட்லாம் வாங்குறதுக்கு அந்த கடையை தாண்டினாப்பில் தான் இருக்குது. அதே லைனில் தான் இந்த லைன்லாம் எல்லாமே அந்த மேக்டொனால்ட்ஸு இந்த வருது பார்த்தீங்கன்னா மேக்டொனால்ட்ஸு. இதுக்கு அடுத்தாப்புல அந்த மேடம் வருவாங்க பாருங்கள் நைட்டு, இந்த மேக்கப்பு அந்த இதெல்லாம் வாங்குறதுக்கு அந்த கடை. அந்த கடைக்கு அடுத்தாப்புல இந்த காஃபி அட்ரஸ் வந்துடும். இந்த காஃபி அட்ரஸை தாண்டினோடனே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போய்கிட்டு இருக்க ரோடு பார்த்தீங்கன்னா அனஸ்தரிக்கு அனஸ் ரோடு. இப்போ நம்ம அந்த பாலத்து வழியாக அந்த லெஃப்ட் சைடில் பாலம் இருந்தால் பாலத்து வழியாக போனோம்னா அது நேராக ஒரே ரோடு, அனஸ் ரோடு. இப்போ நம்ம இங்கே அந்த சர்வீஸ் ரோட்டில் வந்ததுனால பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு இந்த போய் முட்டை இடத்த சிக்னல் இருக்கா, அந்த சிக்னலில் கிராஸ் ஆகிறது பார்த்தீங்கன்னா இது என்னது நம்ம அப்துல்வேஸ் ரோடு. ஓகே, இப்போ நம்ம அப்படியே பேசிகிட்டே வந்தாச்சு காஃபி அட்ரஸ்க்கு. காஃபி அட்ரஸ்க்குள்ளே போயிட்டு அவங்களுக்கு அந்த அவங்க சொன்ன காஃபி வாங்கிடும். நம்ம வாங்க வந்த காஃபி வந்து இதுதான். அந்த பொண்ணுக்கு காஃபி வாங்கியாச்சு. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு கேக் ஒன்று வாங்கியிருக்கோம். இந்த கவருக்குள்ளே தான் அந்த கேக் இருக்குது. கேக் வந்து கூலிங்காக இருக்குது. ஓகே, இதுவும் அந்த காஃபி மட்டும் வாங்கியிருக்கோம். இதை கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். அதாவது நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இட்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு கொலக்கட்டை மாதிரி இருக்குது. என்னென்னு கேட்டால் லாஸ்ட் மாவு அப்படின்ட்டாப்புல. சரி ரைட் ஓகேன்னு சொல்லியாச்சு. அதுக்கு பார்த்தீங்கன்னா சாம்பார் சட்னி, இதுதான் நமக்கு நைட் சாப்பாடு. நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வெளியே கிளம்பியாச்சு. மேடம் வந்து கால் பண்ணாங்க. இப்போ கால் பண்ணி வெளியே போகணும்னு சொல்லி லொக்கேஷன் வேறு அனுப்பியிருக்காங்க. எங்கே போகிறாங்கன்னு தெரில, பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேடம் வந்து நம்ம ஹயாத் மால் வந்திருக்காங்க. ஹயாத் மாலில் அந்த இருக்கு இல்லையா, அந்த கேட்டுக்குள்ளே தான் போயிருக்காங்க. இது வந்து 7ஆம் நம்பர் கேட்டு, இது உள்ளே போயிருக்காங்க. மேடமும் என்னோடய ஒய்ஃபும் சேர்ந்து போயிருக்காங்க. இப்போ எப்போ வராங்கன்னு தெரில. இப்போ இதை முடிச்சுட்டு வேறு எங்கேயும் போகிறாங்களா, இல்லை இதை முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு தான் போகிறாங்களா அப்படின்னு தெரில. இப்போவுமே மணி பார்த்தீங்கன்னா 9:45 ஆகிட்டு. சரி பார்ப்போம் எப்போ வராங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம மேடம் வந்து ஹயாத் மால் போனாங்க இல்லையா? ஹயாத் மாலை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்கள் பக்கத்தில் இங்கே ஒரு கடைக்கு வந்திருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அது வந்து பேக்கு வந்து ஹேண்ட் பேக் வந்து வேலைக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். வேலை பார்க்குற கண்ணி கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே போய் பேசிகிட்டு இருக்காங்க. இதை முடிச்சுட்டு வேறு எங்கே போகிறாங்க அப்படின்னு தெரியல, பார்ப்போம். இந்த பேக் கடைக்கு போயிருந்தாங்க இல்லையா? பேக் கடைக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கு வந்திருக்காங்க. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்சேல் கடை, சாக்லேட்லாம் மொத்த கடை, சாக்லேட்லாம் வாங்குற மாதிரி மொத்த கடைகள். இந்த கடைக்கு தான் உள்ளே போயிருக்காங்க. இப்போ நம்ம ஏற்கனவே இந்த கடைக்கு ஒரு தடவை வந்தாங்க. அவங்களும் அவங்க மகளும் சேர்ந்து வந்தாங்க. வாங்கிட்டு போனாங்க, நிறைய ஜாமான்லாம் வாங்கிட்டு போனாங்க, சாக்லேட்லாம் வாங்கிட்டு போனாங்க. இப்போ திருப்பி வந்திருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த சாக்லேட் கடைக்கெலாம் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. மேடம் உள்ளே போயிட்டாங்க. வாங்கிட்டு அந்த திங்ஸ்லாம் கொண்டு போய் உள்ளே வச்சுட்டு வந்தாச்சு. நம்மளுக்கு டியூட்டி முடிஞ்சுது. இன்றைக்கி மணி பார்த்தீங்கன்னா 12:30 மணியை தாண்டி போய்கிட்டு இருக்கு. படுக்க வேண்டியதான். நம்ம வீடியோவில் வந்து எதுவும் குற்றம் குறைகள் இருந்தாலும் நம்மளுக்கு தெரியப்படுத்துங்க. நம்மளுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. அது போக saudi யில் என்னென்ன அப்டேட் நடக்கும் நம்ம சேனலில் தெரியப்படுத்துவோம். வேலை விஷயமா நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி நம்ம உள்ளே இருக்குது, சேனலுக்குள்ளே இருக்குது. எது டவுட்னாலும் நம்மளுக்கு இன்ஸ்டாகிராம் மூலியமாக நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வந்து பேசிக்கலாம். எந்த டவுட்னாலும் நம்ம சந்தேகம் கிளியர் பண்ணிக்கலாம். நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.